ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Takkaru Samayal. அங்கன்வாடின்னு சொல்லக்கூடிய பால்வாடியிலேருந்து கிடைக்கக்கூடிய சத்து மாவில் கேரளா ஸ்டைலில் நல்லா பொழு பொழுன்னு சாஃப்டான புட்டு பண்ணலாம். அதுக்கு புட்டு குழல் தேவையில்லை. வீட்டில் இருக்க டீ டம்ளரை யூஸ் பண்ணியே ஈஸியான முறையில் குழாய் புட்டு செய்யலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு அகலமான பாத்திரத்தில் 1 கப் அளவு சத்துமாவு பவுட்ரு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவு ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். 1 கப்பு சத்து மாவு பவுடரில் 2 பேர் சாப்பிட்லாம். இந்த பக்குவத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். புட்டுக்குழலுக்கு பதிலாக டீ டம்ளர் எடுத்துக்கலாம். டம்ளரில் பாதி அளவுக்கு மாவு ஃபில் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் லேயரில் கால்வாசி அளவு தேங்காய் துருவல் ஃபில் பண்ணிக்கலாம். அடுத்து தேர்டு லேயரில் கால்வாசி அளவு மாவு ஃபில் பண்ணிக்கலாம். 1 கப்பு மாவில் 2 டம்ளர் ஃபில் பண்ணலாம். அடுத்து ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு இட்லி பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாம். கீழே இருக்க இட்லி தட்டு வச்சுக்கலாம். டீ டம்ளர் வைக்கும்போது ஹைட்டுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்து மாவு ஃபில் பண்ணி வச்சுருந்த டம்ளரை இட்லி தட்டில் வச்சுட்டு இட்லி பாத்திரத்தை மூடி வச்சிடலாம். 10 நிமிஷத்தில் புட்டு மாவு வெந்துடும். ஓப்பன் பண்ணிடலாம். இந்த மாதிரி கத்தி வச்சு குத்தி பார்த்தீங்கன்னா மாவு ஒட்டாமல் வந்துருச்சுன்னா புட்டு மாவு வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ டம்ளரில் இருக்க மாவை வேற ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். டம்ளரை திருப்பி போட்டு இந்த மாதிரி 2 தட்டு தட்டுனிங்கன்னா உடையாமல் வந்துடும். Puttu Maker இல்லாமலே வீட்டில் இருக்க டீ டம்ளர்லேயே சூப்பராக குழா புட்டு ரெடி பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க. இந்த புட்டு பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். இது கூட வாழைப்பழம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், தொட்டோனையுமே உடஞ்சி வருது. நல்லா பொழு பொழுன்னு சாஃப்டாக வந்திருக்கு. இது கூட நமக்கு தேவையான அளவு கரும்பு சர்க்கரை வச்சும் சாப்பிட்லாம். இல்லைன்னா மொத்தமாக சர்க்கரை கூட மிக்ஸ் பண்ணணும்னா 1 கப்பு மாவுக்கு 1/4 கப் அளவு கரும்பு சர்க்கரை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. அங்கன்வாடி சத்து மாவில் கேரளா ஸ்டைலில் சாஃப்டாக பொழு பொழுன்னு சத்து மாவு புட்டு ரெடி பண்ணியாச்சு. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.